அந்த வட்டாரத்தின் தலையாரியை கூப்பிட்டு அனுப்பினேன். பொதுவாக அவன்தான் குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டம் ஒழுங்கு நிலைமைகளை கண்காணிக்க வேண்டிய அதிகாரி. இவர்களுக்கு நில மானியமும் பாளையக்காரர்களால் ஊதியம், இடவசதி யாவும் கிடைக்கின்றன. விஜயநகரத்தில் ஜங்கமையாவுக்கு என்ன பொறுப்புகளும் அதிகாரங்களும் உண்டோ அவ்வளவும் இவர்களுக்கு உண்டு. சக்கரவர்த்தியான நானே நேரிலே வந்து கொள்ளைக்காரர்களை பிடித்து அவர்களை கையாளாக வைத்திருந்த பாளையக்காரனையும் மடக்கி இருக்கிறேன் என்பது இதற்குள் ஊரெங்கும் பரவிவிட்டது. தலையாரி வரும்போதே நடுக்கத்துடன் வந்தான். நான் அரச உடையில் இல்லாவிட்டாலும் பொய் தாடியையும் பொய் மீசையையும் எடுத்து விட்டதால் என்னை அடையாளம் கண்டுகொண்டு விட்டான்.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, என்னை மன்னியுங்கள், என்னை மன்னியுங்கள்
என்று என் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தான். சே சே, எழுந்திருங்கள். நீங்கள் என்ன தப்பு செய்தீர்கள்? ஒன்றுமே இல்லை. ஆனால் என் குரலில் இருந்த கேலியும் கடுமையும் அவனுக்கு தெரிந்துவிட்டது. எழுந்து கொண்டவன் தலை குனிந்து நின்றான். புயல் காற்றில் சிக்கிய பனை மரம் போல கால் முதல் தலைவரை ஆடியது. நீங்கள் எந்த தப்பும் செய்யவில்லை தலையாரி. பாளையக்காரன் எப்படியோ அப்படித்தானே அவன் ஊழியனும் இருப்பான். அவனிடம் கையூட்டு வாங்கிக் கொண்டு அப்பாவி பிரயாணிகளை வழிமறித்து கொள்ளையடித்து பாளையக்காரனுக்கும் கொஞ்சம் கொடுத்து நீங்களும் கொஞ்சம் எடுத்துக் கொண்டீர்கள். <laughs> அது என்ன பெரிய குற்றம் என்று சீற்றத்துடன் சிரித்தேன். நான் அவனை மன்னிக்க தயாராக இல்லை. அருகிலிருந்த ஜங்கம்மையாவின் ஆட்களிடம், இவனை இழுத்துக் கொண்டு போய் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். அந்த வார்த்தை போதும் அவர்களுக்கு. ஒன்று தலையை வாங்கி விடுவார்கள், அல்லது மாறுகால் மாறுகை வெட்டி விடுவார்கள்
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள்
என்று கதறிக்கொண்டே போனான் அந்த தலையாரி. தரதரவென்று தரையோடு அவனை இழுத்து கொண்டு சென்றார்கள்.
சக்கரவர்த்தி.
அப்படியும் திரும்பி திரும்பி என்னை பார்த்து,
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, நான் பண்ணியது தப்புதான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் காஞ்சிபுரத்திலிருந்து திருவண்ணாமலை வரை பாதையும் சரியில்லை, போதுமான ஆட்களும் அவர்கள் தங்கியிருப்பதற்கு காவல் நிலையங்களும் இல்லை. சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி.
எந்த காவலும் இல்லாத போது கூட ஜனங்கள் அச்சமில்லாமல் நடமாட வேண்டும். அதுதான் விஜயநகர அரசுக்கு அழகு. தலைநகரில் நடுராத்திரியில் கூட பெண்கள் நகைகள் அணிந்து தனியாக போய் வர முடிகிறது என்று ஒரு நாள் பாரசீக தூதர் என்னிடம் சொன்னார். அப்போது எனக்கு எவ்வளவு பெருமையாக இருந்தது. இந்த மாதிரி பாளையக்காரர்களும் இந்த மாதிரி தலையாரிகளும் இருந்தால் தேசம் என்னாவது? சிங்கப்பிரானுக்கு சிகிச்சை செய்த கிராமத்து வைத்தியர் வந்தார். எண்பது வயது இருக்கும்
எனக்கு தெரிந்த வரையில் பாளையக்காரருக்கு சிகிச்சை செய்து இரத்தப்போக்கை நிறுத்தியிருக்கிறேன். ஆனால் அவர் பிழைப்பாரா மாட்டாரா என்று சொல்வதற்கில்லை. தலைநகருக்கு எடுத்து போய் பெரிய வைத்தியர்களிடம் காட்டினால்தான் தேவலை.
என்றார் அந்த வயோதிகர். விரைவாக செல்லக்கூடிய மாட்டு வண்டி தயார் செய்யுங்கள் என்றேன் ஜங்கமையாவிடம். சிங்கப்பிரான் இருந்த நிலைமையில் குதிரை மீது கிடத்த முடியாது. பழைய சோழர்கள் காலத்தோடும் பாண்டியர்கள் காலத்தோடும் ரதங்கள் வழக்கொழிந்து விட்டன. வேகமான பயணங்களுக்கு குதிரைகள்தான் இப்போது. அல்லது மாட்டு வண்டிகள், பொதிகள் சுமந்து செல்ல மாடுகள், கோவேறு கழுதைகள். வண்டி வந்தது. தகுந்த உத்தரவுகள் கொடுத்து அனுப்பி வைத்தேன். நேரே ராஜ வைத்தியரின் இல்லத்துக்கு போகும்படி ஆணையிட்டேன்.
சின்னாதேவி எங்கிருக்கிறாள் என்று எனக்கு தெரியும். சின்னாதேவி எங்கிருக்கிறாள் என்று எனக்கு தெரியும்.
இந்த வாக்கியங்களே என் காதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. அதை சொல்வதற்காகவாவது சிங்கப்பிரான் உயிரோடு பிழைத்து எழுந்து கொள்ள வேண்டும் என்று ஏழுமலையானையும் காளத்திநாதனையும் காஞ்சியில் நான் தரிசித்த எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டேன். ஹரிதாசர் என்னுடன் தலைநகருக்கே திரும்புவதாகச் சொன்னார். புறப்பட்ட வேளை சரியில்லை என்பது அவர் எண்ணம். மற்றவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று விட்டார்கள். ஹரிதாசர்,
சக்கரவர்த்தி, தாங்களும் ஜங்கமையாவும் குதிரையில் செல்லலாமே, அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டாமா?
வேண்டாம், எப்படி வந்தேனோ அப்படியே திரும்புகிறேன். இது ஒரு புனித பயணம் மாதிரி ஆகிவிட்டது. ஜங்கம்மையா சிறிது பதற்றத்துடன்,
சக்கரவர்த்தி, வந்திருப்பது தாங்கள்தான் என்பது இங்கே எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. இப்போதே மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்கிறார்கள் தங்களை காண்பதற்காக. செய்தி பரவி அடுத்தடுத்த ஊர்களிலும் ஜனங்கள் சேர்ந்து விடுவார்கள் சக்கரவர்த்தி.
பாதகமில்லை. சேவகர்களில் இரண்டு பேரை முன்னால் அனுப்பி யாரும் கூட்டம் போடாதபடி பார்த்துக் கொள்ளச் சொல்லுங்கள்.
குறுகிய பாதையின் இருபுறமும் பிரஜைகள் நின்றிருந்தார்கள். அவர்கள் முகத்தில் தென்பட்ட ஆச்சரியத்தை எழுத்தால் சொல்வது இயலாத காரியம். கொள்ளைக்காரர்களை ஒழித்ததற்காக கைகூப்பி நன்றி செலுத்தினார்கள். சிலர் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தபடி நல்ல பாதையை அடைந்தேன். நெடுஞ்சாலையை அடைந்தோம். போகும்போதுதான் ஜங்கம்மையாவிடம் நடந்த விஷயங்களை சொன்னேன். காரியத்தை கெடுத்து விட்டது தெரிந்ததும் பதறிப்போய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பாதைதான் நன்றாக இருந்ததை தவிர கண்ணுக்கெட்டிய தூரத்துக்கு மனிதர்கள் யாரும் கண்ணில் படவில்லை. முத்து என்னை நெருங்கி பணிவாக,
சாலை இவ்வளவு வெறிச்சென்று எந்த காவலும் இல்லாமல் இருப்பதால் தான் வழிப்பறிக் கொள்ளையர்களுக்கு துணிச்சல் வந்து விடுகிறது. ஜனங்கள் ஐயோ அப்பா என்று கத்தினால் கூட ஏன் என்று கேட்பதற்கு யாரும் இல்லையே.
அவன் அந்த விஷயத்தை ஆரம்பித்து விட்டதால் ஜங்கம்மையாவுக்கு சிறிது தைரியம் வந்தது
சக்கரவர்த்தி, ஒரு விஷயம்.
என்று தாழ்ந்த குரலில் ஆரம்பித்தவர்,
அந்த தலையாரி சொன்னதும் ஒரு வகையில் சரிதான். இந்த சாலையில் நிறைய காவல் விடுதிகள் கட்டி காவலர்களை நியமிக்க வேண்டும்.
எந்தெந்த இடங்களில் விடுதி கட்ட வேண்டும் அதை சொல்லுங்கள்.
எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால்,
சொல்லுங்கள் புலவரே.
மக்களுக்கு நன்மையான எதை கட்டுவதானாலும் மன்னனுடைய விருப்பம் மட்டும் போதாது, தெய்வமும் வழிகாட்ட வேண்டும்.
புரியவில்லையே.
மூன்று நாலு வருடங்களுக்கு முன்பு தாமிரபரணி நதி தீரத்தில் உள்ள கோயில்களுக்கு யாத்திரை சென்றிருந்தேன். நதியில் அடிக்கடி வெள்ளம் வந்து சேதம் விளைவிப்பதோடு பாசனத்துக்கு தேவையான நீரும் வீணாகிறதென்று கருதி பல இடங்களில் அணை கட்டியிருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு தகவல் சொன்னார்கள்.
என்ன தகவல்?
கனடியன் என்ற ஒரு செல்வந்தர் திருப்பதியிலிருந்து அங்கே வந்தாராம். தன்னுடைய ஏராளமான செல்வத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று ஒரு சன்னியாசியிடம் கேட்டபோது, மக்களுக்கு உபயோகமாக நிறைய அணைகள் கட்டு என்று சொல்லி ஒரு பசுவை கொடுத்தாராம்.
பசுவா? அது எதற்கு?
தாமிரபரணி கரையோரமாக அந்த பசுவை போக விடும்படி சொன்னாராம். அது எங்கெங்கு படுத்து இளைப்பாறுகிறதோ அங்கங்கே அணையை கட்டு, தெய்வமே அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து சொல்கிறது என்று அர்த்தம் என்றாராம் அந்த சன்னியாசி. அதன்படி அந்த தனவான் அணைகள் கட்டினான் என்றார்கள். நாமும் இப்படி செய்யலாம்.
எனக்கு இது வேடிக்கையாகவும் புதுமையாகவும் தோன்றியது. ஆனால் இறைவனின் விருப்பத்தை தெரிந்து கொள்வதில் என்ன தவறு என்று நினைத்தேன்.
ஹரிதாசர் சொல்வது எனக்கு சம்மதம்தான் என்று தெரிந்ததும் ஜங்கமையாவும் முத்துவும் போய் எங்கிருந்தோ ஒரு பசுமாட்டையும் அதன் சொந்தக்காரியான ஒரு பெண்ணையும் அழைத்து வந்தார்கள். அந்த பெண் முதலில் கொஞ்சம் பயந்தாள். ஆனால் சக்கரவர்த்தி இட்ட பணியில் ஈடுபடுகிறோம் என்ற பெருமை முகத்தில் ஜொலித்தது. பசு முன்னே நடந்தது. அதன் பின்னே அந்த பெண் நடந்தாள். அவள் பின்னே நாங்கள் நடந்தோம். இரவென்பது கிடையாது, பகலென்பது கிடையாது. அந்த பசு எங்கெங்கே இளைப்பாறியதோ அங்கேதான் நாங்களும் இளைப்பாறினோம். ஹரிதாசரும் முத்துவும் ஜங்கமையாவும் அந்த இடங்களை குறித்து வைத்துக் கொண்டு பக்கத்து கிராமத்து மக்களை கூட்டி சாலையில் கல்லும் பதித்துக் கொண்டு வந்தார்கள். வழியிலே மக்களை சந்தித்துக் கொண்டுதான் இருந்தேன். ஆனால் அவர்களால் இடையூறு ஏற்படவில்லை. தலைநகருக்குள் நுழையும் போது செய்தி கேள்விப்பட்டு முதலில் ஓடி வந்தவள் முத்துவின் மனைவி சோலைதான். நான் இருப்பதை கூட மறந்து கணவனை கட்டிக்கொண்டு விம்மி விம்மி அழுதாள். அவளை பார்த்ததுமே, அவள் கையில் இன்னும் ஆறாமல் இருந்த ரணத்தை கண்டதுமே அவளுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஒரு முடிவு செய்து கொண்டேன். ஆனால் அதை அங்கே அப்போது வெளியிடவில்லை. நேரே ராஜ வைத்தியரின் இல்லத்துக்குத்தான் சென்றேன். பாளையக்காரனின் நிலைமையை அறிந்து கொள்ள என் மனம் துடியாக துடித்தது. ஆனால்
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.